Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 26ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தியாதீபம் திலீபனின் 38வது நினைவேந்தலின் இறுதி நாள் நிகழ்வு இன்று. உணர்வு பூர்வ அஞ்சலிக்கு தாயகத்தில் ஏற்பாடு. தியாதீபம் திலீபனின் 38வது நினைவேந்தலின் இறுதி நாள் நிகழ்வுகள் தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இன்று உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட உள்ளன. இன்று காலை 7 மணியளவில் ஊரளவில் உள்ள தியாதீபம் திலீபன் பிறந்த இல்லத்தில் அஞ்சலி செலுத்தப்படும். அதனைத் தொடர்ந்து காலை 7:30 மணியளவில் தியாதீபம் திலீபனின் நினைவு சுமந்த ஊர்திப்பவனி நல்லூர் கிட்டு பூங்கா நோக்கி ஆரம்பமாகும். காலை 8 மணியளவில் கிட்டு பூங்காவிலிருந்து நல்லூரில் அமைந்துள்ள தியாதீபம் திலீபனின் நினைவு தூபியை நோக்கி நடைபவனி ஆரம்பமாகும். அதனைத் தொடர்ந்து முற்பகல் 10:48 மணியளவில் திலீபன் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர் துறந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வடக்கு வீதியில் சுடரேற்றப்படும். சமநேரத்தில் நல்லூரில் உள்ள தியாதீபம் திலீபனின் நினைவு தூபியடைவில் பொதுச்சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்படும். அகவணக்கத்தை தொடர்ந்து மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு தொடர்ந்து மலரஞ்சலியும் செலுத்தப்படும் என தியாதீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவினர் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சர்வதேசத்திடம் நீதி கோரி உணவு தவிர்ப்பு போர் செம்மணியில் ஆரம்பம். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சர்வதேசத்திடம் நீதி கோரி காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் முன்னெடுக்க திட்டமிடப்பட்ட உணவு தவிர்ப்பு போராட்டம் செம்மணி வளைவில் நேற்று ஆரம்பமானது. வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தின் முதல் நாளான நேற்று தியாதீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு முன்பாக சுடரேற்றி ஆவணக்கம் செலுத்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. நேற்றைய ஆரம்ப நாள் போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களையும் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர், போராளிகள் நலன்புரி சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் எதிர்வரும் 29ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4 மணி வரை இரவு பகலாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திலீபனின் நினைவேந்தல் பருத்தித்துறையில் இன்று உணவு தவிர்ப்பு போர். தியாதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வின் இறுதி நாளாகிய இன்று பருத்தித்துறை மருதடி முருகன் கோவிலுக்கு முன்பாக உள்ள தியாதீபம் திலீபனின் நினைவிடத்தில் உணவு தவிர்ப்பு போராட்டம் இடம்பெறவுள்ளது. சர்வமத தலைவர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், வர்த்தக சங்க பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பல தரப்பினரின் பங்களிப்புடன் காலை 8 மணி முதல் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டம் இடம்பெறவுள்ளது. இதைத் தொடர்ந்து காலை 10:48 மணிக்கு அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரித்தது இலங்கை, ஐநா பேரவையில் வைத்து ஜனாதிபதி அனுர அறிவிப்பு. பலஸ்தீனத்தின் சுதந்திரத்தையும் இறைமையையும் அதன் பிரிக்க முடியாத உரிமையையும் இலங்கை அங்கீகரிக்கின்றது. இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் 80வது அமர்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். 3 தசாப்தங்களுக்கு மேலாக யுத்தத்தின் கசப்பான அனுபவத்தை அனுபவித்த ஒரு நாடாக அதன் அழிவை நாம் நன்கு அறிவோம். யுத்தத்தால் உயிரிழந்த ஆயிரக்கணக்கானோரின் நினைவிடங்களுக்கு வரும் அவர்களின் பெற்றோர், குழந்தைகள் மற்றும் மனைவியர் எழுப்பும் வேதனையான வேண்டுகோள்களை பார்க்க எவரும் யுத்தத்தை பற்றி கனவு கூட காண தயங்குகின்றார்கள். அந்த வேதனையான காட்சியை நாம் நம் இரு கண்களால் பார்த்திருக்கின்றோம். மில்லியன் கணக்கான மக்களின் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் சர்வதேசம் பல தடவைகள் தோல்வியடைந்துள்ளது. பெரும்பாலும் பார்வையாளர்களாகவே இருந்துள்ளது. குழந்தைகள் மற்றும் அப்பாவி பொதுமக்களின் வாழ்க்கையை ஒரு கால்பந்தாட்டமாக மாற்றுவது சந்தர்ப்பவாத அதிகார அரசியலின் துயரமாகும். மற்றவர்களின் வாழ்க்கையை தங்கள் அதிகாரத்தை அதிகரிக்க செல்வாக்கு செலுத்தவும் ஒடுக்கவும் எவருக்கும் உரிமையில்லை. ஆட்சியாளர்களின் பங்கு உயிர்களை அழிப்பது அன்றி உயிர்களை பாதுகாப்பதாகும். காசா பகுதியில் நடந்து வரும் கொடூரமான பேரழிவு எங்களுக்கு ஆழ்ந்த கவலையை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக காசா பகுதியில் ஒரு வேதனையான மற்றும் சோகமான திறந்தவெளி சிறைச்சாலையாக மாறியுள்ளது. அப்பாவி குழந்தைகள் மற்றும் பொதுமக்களின் அவலக்குரல்கள் நாலா பக்கமும் கேட்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஏனைய அனைத்து தரப்பினர்களின் உடன்பாட்டின்படி இரு தரப்பினரும் உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய வேண்டும். அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் தடையின்றி வழங்க வேண்டும். 1967ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களின்படி ஒரு நியாயமான மற்றும் நீடித்த தீர்வை தேடுவதில் நாம் இணைய வேண்டும். அர்த்தமற்ற போர் காரணமாக உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களின் வேதனைக்கு முன்பாக வெறும் பார்வையாளராக இருப்பதை நாம் விரும்பவில்லை. உலகை பாதிக்கும் யுத்த மோதல்களுக்கு மற்றும் மத இனவாதமே பாரதூரமான காரணிகளாக உள்ளன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளராக NR Sivaroopan நியமனம். வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளராக NSR Sivaroopan நியமிக்கப்பட்டுள்ளார். வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனால் ஆளுநர் அலுவலகத்தில் வைத்து அவருக்கான நியமன கடிதம் கையளிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆலங்குளம் துயிலுமில்லத்திலிருந்து இராணுவத்தை வெளியேற்றுக துணுக்காய் பிரதேச சபையில் தீர்மானம். முல்லைத்தீவு துணுக்காய் ஆலங்குளம் மாவீரர் துயிலுமில்லத்திலிருந்து இராணுவம் வெளியேற்றப்பட வேண்டும் என்றும் அந்த பகுதியை புனித பிரதேசமாக அறிவிக்குமாறும் கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. துணுக்காய் பிரதேச சபையின் மூன்றாவது அமர்வு தவிசாளர் கனகரத்னம் செந்தூரன் தலைமையில் பிரதேச சபை மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது பிரதேச சபை உறுப்பினர் சுயன்சனால் இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இதன்போது துயிலுமில்ல வளாகம் அமைந்துள்ள காணியில் மக்களின் காணிகளும் உள்ளடங்குகின்றன என்றும் இது தொடர்பில் 2017ஆம் ஆண்டு அப்போதைய ஆளுநரிடம் மாற்று காணிகள் தொடர்பான கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாகவும் உறுப்பினர் செல்வநாயகம் ரஜீவன் சுட்டிக்காட்டினார். இதையடுத்து கருத்து தெரிவித்த தவிசாளர் கனகரத்தினம் செந்தூரன், துயிலுமில்லம் அமைந்துள்ள இடம் புனித பிரதேசமாக மாற்றப்பட வேண்டும் என்பதில் பொதுவான உடன்பாடு உள்ளது. போரிலே இறந்தவர்களை மதிக்கின்ற பண்பாடு எங்களுடையது. எனவே உரிய நடைமுறைகளின் ஊடாக துயிலுமில்ல காணியை புனித பகுதியாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதைத் தொடர்ந்து முல்லைத்தீவு துணுக்காய் ஆலங்குளம் மாவீரர் துயிலுமில்லத்தில் இருந்து இராணுவம் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் அனைத்து பிரஜைகளுக்கும் சம உரிமை கிடைத்துள்ளதாம், ஐநாவில் சொன்னார் அனுர. இலங்கையில் அனைத்தின மக்களுக்கும் சம உரிமைகளை வழங்குவதை நாங்கள் உறுதி செய்துள்ளோம். அதன் அடிப்படையிலேயே எமது நாடாளுமன்றமும் பன்மைத்துவம் கொண்டதாக உள்ளது. இவ்வாறு ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் 80வது அமர்வுகள் அமெரிக்காவில் நடைபெற்று வருகின்றன. இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று உரையாற்றினார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வரலாற்று முக்கியமான தேர்தலில் இலங்கை மக்கள் பல நூற்றாண்டுகளாக தங்கள் மனதில் இருந்த ஒரு கனவுக்காக தீர்மானம் எடுத்தார்கள் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். இதன் விளைவாக நாட்டின் பன்முகத்தன்மை இன்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்து பிரஜைகளுக்கும் சம உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளை வழங்குவதற்கான எங்கள் உறுதிப்பாட்டை நாங்கள் காத்திரமாக செயற்படுத்தியுள்ளோம். அதேபோன்று மக்கள் பிரதிநிதிகள் என்பது பொதுமக்களுக்காக சேவையாற்றும் ஊழியர்கள் அன்றி தேவையற்ற சலுகைகளை பெறுவோர்கள் அல்ல என்பதற்கு நாங்கள் ஒரு முன்மாதிரி காட்டியுள்ளோம். மக்கள் பிரதிநிதிகளின் பொறுப்பு நாட்டையும் மக்களையும் மேம்படுத்துவதாக இருக்க வேண்டும். தங்களை தாங்களே வளர்த்து கொள்வது அல்ல என்று நாங்கள் கருதுகின்றோம். கல்வி மற்றும் சுகாதாரம் குறித்து நாங்கள் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். அவை அனைத்தையும் படிப்படியாக வென்று வருகின்றோம். என் மதிப்புக்குரிய தலைவர்களே, நாங்கள் ஒவ்வொரு நாட்டின் பிரதிநிதிகள். நாங்கள் எடுக்கும் தீர்மானம் ஏதோ ஒரு தரப்பை பாதிக்கின்றது. அழிவை தேர்ந்தெடுப்பதல்ல, பாதுகாப்பை வழங்குவதே தலைமைத்துவம் என்று நான் கருதுகின்றேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பலஸ்தீனத்துக்காக அழுது புலம்பும் அனுர வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை மறந்துவிட்டார். ஐநாவில் பலஸ்தீனத்தை ஆதரிக்கும் அனுர வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தொடர்பில் பேச மாட்டார். காரணம், அவர் இனவாத குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர் என ஸ்ரீதுங்க ஜெயசூரிய கூறியுள்ளார். யாழ் ஊடகமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், அனுர ஒரு சந்தர்ப்பவாதி, அமெரிக்காவின் நிகழ்ச்சி நிரலில் இருந்து நாட்டை சீரழிக்கும் ஒருவர். அமெரிக்கா என்ன நினைக்கின்றதோ அதையே நாட்டில் முன்னெடுத்து வருகின்றது. இதே நேரம் சர்வ அதிகாரம் கொண்ட அனுரவுக்கு நாட்டில் புரையோறிக் கொண்டிருக்கும் அரசியல் பிரச்சனையை தீர்க்க ஒரு கையொப்பம் போதும். ஆனால் அவர் அதை செய்ய மாட்டார். யாழ் மக்களுக்கு சர்வதேச மைதானம் அவசியமாக இருந்தாலும் அதைவிட அவசியமானவை எண்ணற்ற அளவில் இருக்கின்றன. ஆனால் அனுர அரசு மைதானத்தை காட்டி மக்களின் பிரச்சனைகளை மூடி மறைக்க முயல்கிறது. வடக்கிலிருந்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றம் சென்றாலும் அவர்களில் ஒருவருக்கு கூட அமைச்சராக பொறுப்பு கொடுக்காத அரசு இது. வடக்கில் வந்து பேதங்களற்ற ஆட்சி செய்வதாக கூறும் அனுர தனது ஆட்சியில் அமைச்சரவையில் தமிழ் முஸ்லிம் சமூகங்களை ஓரங்கட்டி வைத்திருக்கின்றது. இதே நேரம் யாழ்ப்பாணம் சாரா ஒருவரை யாழ்ப்பாணத்தின் அமைச்சராக்கி யாழ் மக்களை இழிவுபடுத்தும் ஒரு செயலையும் செய்துள்ளது. இதற்கு காரணம் இலங்கை தமிழர் ஒருவர் அமைச்சரானால் தமிழ் மக்கள் பிரச்சனைகள் குறித்த தீர்வுக்கு குடைச்சல் கொடுப்பார் என்பதால் தான் அமைச்சு பதவி கொடுக்கப்படவில்லை. இதுவே உண்மை. பலஸ்தீனத்தை ஆதரித்து ஐநாவில் கருத்து கூறும் அனுர வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தொடர்பில் ஒருபோதும் பேச மாட்டார். ஏனெனில் அனுர ஒரு இனவாத குடும்பத்தின் பின்னணியில் இருந்து வந்தவர். மாகாண சபை தேர்தலை ஒத்திவைக்க அரசாங்கம் சதித்திட்டத்தை முன்னெடுக்கின்றது. இதை முறியடிக்க வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழரின் வரலாறு அடையாளங்கள் பாடத்திட்டத்தில் திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்யப்பட்டது. பாடத்திட்டத்தில் தமிழரின் வரலாறுகள் அடையாளங்கள் திட்டமிட்டு மறைக்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், புதிய கல்வி சீர்திருத்தத்தில் இந்த குறைபாடுகள் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டி சில விடயங்களையும் முன்வைத்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் கேள்வி எழுப்பி உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மேற்கண்டவாறு சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதன்போது மேலும் அவர் குறிப்பிடுகையில், சமய பாடத்தில் சைவ சமயம் சீராக முன்னெடுக்கப்படவில்லை. வரலாறு, சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழர் வரலாறு மற்றும் தமிழ்மொழி இலச்சனைகள், அடையாளங்கள் திட்டமிட்டே மறைக்கப்படுகின்றன. இந்த குறைபாடுகள் புதிய கல்வி சீர்திருத்தத்தில் கொண்டுவரப்படுமா? தேசிய கல்வி நிறுவனத்தில் அமைக்கப்பட்டுள்ள கல்விசார் அலுவல்கள் சபை, கல்வி பேரவை ஆகிய இரண்டிலும் தமிழ்மொழி சார்ந்த உத்தியோகத்தர்கள் யாராவது உள்ளடக்கப்பட்டுள்ளார்களா? புதிய கல்வி சீர்திருத்த அமுலாக்க குழுவில் தமிழ் மொழி மூலம் உள்ள பேராசிரியர்கள், பாட நிபுணத்துவம் கொண்டவர்கள் எத்தனை பேர் உள்ளடக்கப்பட்டுள்ளார்கள்? சைவ சமய பாடத்தில் நடராஜரின் வடிவத்தை உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கும் போது சிலர் இதனை எதிர்ப்பதாக அறிகின்றோம். நீங்கள் ஒவ்வொரு பாடத்துறைகளிலும் அது தொடர்பான பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், நிபுணர்கள், சமய நிறுவனங்களையும் அழைத்து எங்களுடனும் கூட்டத்தை ஏற்பாடு செய்து தீர்மானங்களை எடுக்குமாறு கேட்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையம் 30ஆம் தேதி ஆரம்பம். யாழ் மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையம் எதிர்வரும் 30ஆம் தேதி தொடக்கம் மீள ஆரம்பிக்கப்படும் என யாழ் மாவட்ட செயலர் பிரதீபன் தெரிவித்துள்ளார். பொருளாதார மத்திய நிலையத்தை மீள ஆரம்பித்தல் தொடர்பான கலந்துரையாடல் மாவட்ட செயலர் தலைமையில் நேற்று மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது மாவட்ட செயலர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், பொருளாதார மத்திய நிலையத்தை மீள ஆரம்பிப்பது குறித்தும் அதன் இட அமைவு தொடர்பாகவும் அமைச்சின் உயர் அதிகாரிகளுடனும் கலந்துரையாடியதாக குறிப்பிட்டதுடன், பொருளாதார மத்திய நிலையத்துக்குரிய கடை உரிமையாளர்களில் தொடர்ந்து இயக்குவதற்கான தேவைப்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்து கொண்டார். நிலையத்தின் செயற்பாடுகளை இந்த மாதம் 30ஆம் தேதி மீள ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு சமூகத்துக்கு பயனுள்ள வகையில் நிலையத்தை மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொண்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை, ஐக்கிய மக்கள் சக்தி முஸ்தீபு. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவர ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே மேற்படி தகவலை தெரிவித்துள்ளார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சபாநாயகர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என்று அவர் கூறினார். சபாநாயகர் காரணங்களை தெரிவிக்காமல் பாதுகாப்பு பிரதியமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை நிராகரித்ததாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பொது பாதுகாப்பை பேண முப்படையை அழைத்த ஜனாதிபதி அனுரகுமார. முப்படைகளுக்கு அழைப்பு விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட வர்த்தமானி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பை பேணுவதற்காக முப்படையினரை அழைத்துள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன நேற்று நாடாளுமன்றத்தில் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த உத்தரவு பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12ஆல் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் உருவாக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.